எத்தே, நான் ஏதாவது தப்பு பண்ணா என்ன மட்டும் யாசுங்க தே, உங்கள் அப்பாவெல்லாம் யாசாதீங்க. வேற நான் கோவத்தில் தலையை திருவிடுவேன்.
தலை திருவியா?
ஆமா தே, வீட்டை பற்றி பேசினா மட்டும் ரொம்ப கோவம் வரும். சரியா தே, பார்த்து பக்குவமாக நடந்துக்கிடுங்க.
சரி.
எத்தே, பொருளை ஒதுக்கட்டா?
என்ன ஜென்மமா.
உமாலு, லேசா சவுண்ட் கேட்ட மாதிரி இருக்குல? ஆமாக்க, டக்குனு போடுவோன்னு புடிச்சுக்கண்ணே. ஆ சரிக்க.
எத்தே, இந்த சேரை எதில் வைக்கணும்?
இந்த கட்டிலுக்கிட்ட போடு. போட்டுக்கிட்டு சீக்கிரம் போய் சோஃபாவை இழுத்துட்டு வா. அவளும் பஞ்சில நனைஞ்சிரும்.
ஆ சரி தே.
மடத்தனமா இழுக்காத, மெதுவா இழு. ஆ
ஏ எத்தே, இடிச்சிட்டனா?
எரும மாட, காலை முறிச்சிட பாத்தியா?
சாரி தே, கவனிக்கல.
கண்ணை என்ன பெதடியிலே வச்சிருக்கா? கவனிக்கலையா? தூக்கி மேல வை.
எத்தே, நான் ஒத்தைக்கு எப்படி தூக்க முடியும்?
டெய்லி ஒரு தட்டு சோறு திங்கல, தூக்கு.
தூக்கிட மாட்டேன் தே. நான் போய் வசந்தி அக்கா இல்லைன்னா உமாவை யாரையாவது கூட்டு வரட்டா?
ஆ, அந்த ஆளு ஒரேடியா பரலோகம் பெறலான்னு பாக்குறியா?
இல்ல தே.
மெதுவா தூக்கி பாரு, தூக்கலாம். ஏன் மெண்டல்,
ஆ எத்தே,
சோஃபாவை தூக்கி சேர்ல வைக்க சொன்னேன், தப்புல தப்புல.
ஐயோ சோஃபாவையா? சாரி தே, நான் இப்போ தூக்கி வச்சிருக்கேன். ஆ இப்போ ஓகேவா தே? இனி பயப்படாதீங்க, தண்ணி வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது.
உதவாக்கற
ஏ, ஏன் எலும்பிட்டிய?
ஊர்ல வெள்ளம் வந்து என்னத்தெல்லாமோ அள்ளிட்டு போகு. உதவாக்கற இவள அடிச்சுக்கிட்டு போக மாட்டாக்க.
ஏன் தே, நீங்கள் சொல்லி வேலையெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
பே, உன் மூஞ்ச பார்த்தாலே.
ஏத்தே, வேற ஏதாவது பொருளை தூக்கி போடணுமா? சொன்னீங்கன்னா மேலே தூக்கி போட்டு போயிடுவேன்.
அடுப்பங்கரையில இருந்த கிரைண்டர் மிக்ஸி எல்லாம் தூக்கி ஒதுக்கிட்டியா?
ஆ ஒதுக்கிட்டேன் தே.
மேல தட்டுல அஞ்சாறு சேர் கிடந்துல, அதெல்லாம் எடுத்துட்டியா?
இல்லை தே.
தூக்கி வீட்டுக்கு கொண்டு வை.
ஆ சரி தே. நீங்கள் இந்த சோஃபாவில் படுத்துடுங்க தே. இல்லைன்னா வெள்ளம் வந்து பொருளோடி பொருளாக உங்களையும் அடிச்சிட்டு போயிடும்.
போ வேலையை பார்த்துட்டு, எங்களுக்கு எப்படி இருக்கன்னு தெரியும்.
சரி பரட்ட.
நிலம் என்ன போக்கு போறிய தெரியல.
உமாலு, மழை பெஞ்சு இவ்வளோ நேரம் ஆகு, இன்னும் ஒரு அணக்கமும் இல்லையே. வரங்க, ஒவ்வொரு இடமா கொடுக்கணும் பத்தியெல்லாம் அதான் யாராவு. நீங்க மேலே பாருங்க, திடீர்னு போட்டுட்டான்னு. ஆமா, டக்குன்னு பிடிச்சிருந்தானே.
இவிய ரெண்டு பேரும் என் பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு மேலே மாற பார்த்துட்டு நிற்காவ. எக்க
ஆ சின்ன பொண்ணு
என்னக்க மழை தண்ணியா பிடிக்கிறிய?
கிறுக்கி மண்டல் மாதிரி பேசியா பாரு. மழை தண்ணி யாராவது இப்படி பிடிச்சிட்டு நிப்பாவல?
இல்லக்க, பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு மேலே மாற பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
சின்ன பொண்ணு, அப்ப உனக்கு விஷயம் தெரியாது, சும்மாவா மேல வந்த?
சும்மா வரலக்கு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டுல எல்லா பொருளையும் ஒதுக்கிட்டு இருக்கேன். அதான் மாடியில் ரெண்டு மூணு சேர் கிடந்துன்னு எங்கள் மாமியார் உள்ள எடுத்துட்டு வர சொல்லிச்சு.
சேர் எடுத்துட்டு போறது இருக்கட்டு, வீட்டுல சோறு கறியெல்லாம் வச்சுட்டீல?
இல்லக்க, இனிதான்.
வைக்காத, நம்மளுக்குலாம் ஹெலிகாப்டர்ல இருந்து சோறு போடுவாங்கல்ல. சென்னையில மழை பெஞ்சிச்சுல, அப்ப இப்படிதான் எல்லாருக்கும் ஹெலிகாப்டர்ல சோறு போட்டாங்களாம். இப்ப நம்மளுக்கும் கொண்டு வருவாங்க. பாத்திரம் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா, கையில பிடிச்சா கீழே விழுந்துரும்ல.
எக்க கீழே பண்ணா எங்கள் மாமியார் ஏதாவது வேலையில் சொல்லிட்டு கிடக்குங்க, எனக்கும் சேர்த்து இதில் வாங்குங்க.
சரி, எங்கிட்ட இன்னொரு பாத்திரம் இருக்கு, அதை தாரோம், புடிச்சுக்கிட்டு நில்லு. இழுவ அதை எடுத்துட்டு வா. சின்ன பொண்ணு, திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல போடுவான்னு மேலேயே பார்த்துக்கிட்டு நில்லு, போடையும் கேட்ச் பிடிச்சிடணும்.
ஆ சரிக்கு.
வசந்தி அக்கா, இன்னாங்க என்ன இதை பிடிச்சிட்டு நில்லு.
எக்க இந்த பாத்திரமாக்க கரு கருன்னு நல்லாவே இல்லக்க. இதுல வாங்கின என்ன என்னக்கன்னு நினைப்பாவ?
இம்மா மேல இருந்து சோறு பொடியவே உன் பாத்திரத்தையே பார்த்துட்டு இருக்காவ, சும்மா வாங்கு. நானே எப்ப எந்த நேரத்துல போடியான்னு தெரியாம இருக்கேன். போ அப்ப புடி. இங்க லட்சுமி, ஆ ராணியக்கா, இந்த மாட்டை புடிச்சிட்டு வாரேன். நீங்க ஆடு மாடு எல்லாத்தையும் சீட்டுக்குள்ள அடைங்கக்கா. லட்சுமி, தண்ணி கூடிக்கிட்டே இருக்கு பாத்து. ஆ சரிக்கா. சரி சரி, இங்க அங்க ராணியக்கா, லட்சுமி, எக்கா மாடு எடுத்துட்டு வாங்க. ஏ முத்துமாரி, முத்துமாரி.